நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது In4net channel, the complete news portal.
சசிகலா என்ற ஒற்றை வார்த்தை இன்று ஆளும் அதிமுக அரசுக்கு மீண்டும் தலைவலியை கொடுக்கிறதா என்ற கேள்விக்கு ஆம் என்ற பதில்தான் உண்மை. கடந்த 2017ல் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்றபோது தற்போதைய முதல்வராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமியை நியமித்தவர்தான் சசிகலா. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் மிகவும் பிரபலமானது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த பிறகு அதிமுக அமைச்சர்களும் அக்கட்சி தொண்டர்களும் சின்னம்மா என்றே சசிகலாவை அழைத்தனர். சின்னம்மா என்ற வார்த்தை அப்போதைய காலகட்டத்தில் உருவான வார்த்தை அல்ல என்பது நிறைய சாமானிய மக்களுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஜெயலலிதா வாழ்ந்து கொண்டிருந்த போது அவர்களை அம்மா என்று அழைத்த அதிமுகவினர் அவர் மறைந்த பின்னர் சசிகலாவை சின்னம்மா என்று அழைத்த அந்த நொடிகள் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த சலசலப்பை ஏற்படுத்தினாலும் சின்னம்மாவின் கதையை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்வோம். 1956ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பிறந்தவர் சசிகலா. இவரது பெற்றோர்கள் பெயர் விவேகானந்தன், கிருஷ்ணவேணி. உடன் பிறந்தவர்கள் மொத்தம் 5 பேர். இவர்களது குடும்பம் சிறிது காலத்திற்கு பின்பு மன்னார்குடிக்கு இடம்பெயர்ந்தது. 1973ஆம் ஆண்டு சசிகலாவுக்கும் நடராஜனுக்கும் திருமணம் நடக்கிறது. இந்த திருமணத்தை நடத்தி வைத்தது அப்போதைய தமிழக முதல்வர் மு. கருணாநிதி. அதன் பின்னர் 1984ஆம் ஆண்டு சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கிற பீமண்ண தோட்ட தெருவில் உள்ள வினோத் வீடியோ விஷன் என்ற நிறுவனத்தை சசிகலா நடத்தி வந்தார். அதே நேரம் நடராஜன் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் தொடர்பு அலுவலராக பணியாற்றினார். அப்போது ஜெயலலிதா கடலூரில் அரசியல் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவதற்கான அழைப்பு வர அதற்கு வீடியோ எடுக்கும் வாய்ப்பை தன் நிறுவனமான வினோத் வீடியோ விஷனுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கிறார் நடராஜன். அப்போதுதான் ஜெயலலிதா சசிகலா பழக்கம் ஏற்படுகிறது. இந்த பழக்கம் நட்பாக மாறுகிறது. இந்த நட்பு எந்த அளவுக்கு இருந்ததென்றால், ஜெயலலிதா மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த சமயம் டெல்லிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும். அப்போது தன்னுடன் சசிகலாவையும் அழைத்துச் செல்வாராம் ஜே. பின்னர் 1988ஆம் ஆண்டு போயஸ் கார்டன் இல்லத்தில் நிரந்தரமாக தங்க ஆரம்பித்தார் சசிகலா. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு பல போராட்டங்களுக்கு பின்னர் முதன்முறையாக ஜே தமிழக முதல்வரானார். ஜெயலலிதாவோட பதவிக்காலம் 1992 முதல் 1996 வரை. இந்த காலகட்டத்தில் ஜே எது செய்தாரோ இல்லையோ சசிகலா நிறைய செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது 1995ஆம் ஆண்டு சசிகலாவின் நெருங்கிய உறவினரான VN சுதாகரனை ஜே தத்துப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்தார். அந்த தத்துப்பிள்ளைக்கு ஆடம்பர திருமணம் ஒன்று செய்து வைக்க அதன் மூலம் சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன் சிக்கினர். 1996ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் ஆட்சியை முடித்த பின்பு அவரும் சசிகலாவும் சொத்து குவிப்பு வழக்குக்காக கைது செய்யப்படுகிறார்கள். பின்னர் விடுதலை செய்யப்பட்டாலும் அதிமுகவில் சசிகலாவின் ஆதிக்கம் அதிகமாகத்தான் இருந்திருக்கிறது.
எந்த அளவுக்கென்றால் யார் அமைச்சராக வேண்டும், யார் எம்எல்ஏ ஆக வேண்டுமென அனைத்தையும் ஜேவுக்கு ஆலோசனை வழங்கும் சூத்திரதாரியாக சசிகலா இருந்திருக்கிறார். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் கடந்த 2002 OPS தற்காலிக முதல்வராக நியமிக்கப்பட்டதும் சசிகலாவின் ஆலோசனை பேரில்தானாம். ஒரு நேரம் சசிகலா எல்லை மீறி போகிறாரோ என்றுணர்ந்த ஜே அவரையும் அவரது உறவினர்களையும் அதிமுகவை விட்டு கடந்த 2011 டிசம்பர் 19ஆம் தேதி நீக்கினார். ஆனால் இந்த நீக்கம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கவில்லை. 2012 மறுபடியும் ஒன்று சேர்ந்தனர். மீண்டும் 2014ஆம் ஆண்டு சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்று திரும்பி வந்தனர். கடந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஜே உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது இறுதிச் சடங்குகளை உடனிருந்து நடத்தியவர் சசிகலா. அப்போது தற்காலிக முதல்வராக நியமிக்கப்பட்ட OPS தன் பதவியை ராஜினாமா செய்தார். அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா பொறுப்பேற்று மாநில முதல்வராக பதவியேற்க இருந்த சமயம் மறுபடியும் சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு சென்று தற்போதுதான் சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். அதிமுகவுக்குள் என்ன நடக்கும் என்பதை யாராலும் கணித்து சொல்ல முடியாது என்றாலும் மக்கள் நிஜ அரசியலை அன்று முதல் இன்று வரை கவனித்துக் கொண்டு வருகின்றார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.